ஆன் ஸ்க்ரீனில் இப்போ ஹீரோ ஆயிட்டாரு. ஆஃப் ஸ்க்ரீனோட ஒரு வாழ்க்கையே ஒரு ஹீரோயிசம் தான். இந்த உலகம் ஒரு நாள் சுத்தாம கூட நீங்கள், ஆனால் அவர் ஓடாத நாள் நான் பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக. சந்தோஷம் என்பது காசுலேயோ பணத்திலேயோ இல்லை, தம்பி சொன்ன மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்குது. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு சாதாரண புகை போட்டு ஓடிய ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து வளர்ந்து இந்த அளவுக்கு நிற்கிறாருன்னா, ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடி இந்த இடத்துக்கு வந்திருப்பாருன்னா, கண்டிப்பாக தம்பி சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, நீங்கள் ஹீரோ தம்பி.
அது மட்டும் இல்லாமல்.
நீங்கள் சினிமாவில் ஹீரோ ஆகாட்டாலும் நீங்கள் ஹீரோ தம்பி. உலகத்தில் எவ்வளோ சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும், எவ்வளோ பணப்பொருள்கள் சேர்த்து வச்சாலும், இந்த வெல்த்தும் இந்த சந்தோஷமும் தான் நமக்கு வந்து ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் தான் ஒரு சந்தோஷம். வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, ஆமாம், இன்னைக்கு
எங்களுக்கு சந்தோஷம் என்னன்னா, இங்க அடிபட்டு நேத்து அடிபட்டு இன்னைக்கு இங்க நிக்கிறீங்க.
thank you. எல்லாம் எல்லாம் நம்ம நண்பர் செண்பகமூர்த்தி சார் அவர்களுக்காக தான் கண்டிப்பாக. ஏன்னா குஷி டைம்லேருந்தே அவர் வந்து எனக்கு பழக்கம். ஏன்னா என்னோட குஷி படத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணி அதை மிகப்பெரிய வெற்றியாக்குன ஒரு மிகப்பெரிய சரியாக கொண்டு போய் சேர்த்தார். சேர்த்து அதை மிகப்பெரிய வெற்றியடைய வச்சு இன்றைக்கி வந்து அது இன்றைக்கி மறக்க முடியாத ஒரு படமாக தமிழ்நாட்டிலே இல்லை எல்லா சவுத்தில் கொண்டாடப்படுற படமாக இருக்குன்னா, அதில் நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணது, அது நிறையா பங்களித்தது வந்து செண்பகமூர்த்தி சார். அவருக்கு அப்போ இருந்தே சினிமா, கலை, அது ஸ்போர்ட்ஸ், அப்புறம் இப்போ ரெட் ஜெயிண்டில் இருந்தாலும் ரெட் ஜெயிண்டில் என்னென்ன அச்சீவ்மெண்ட்டுன்ற சொல்லிகிட்டு இருக்காங்க. அது போகவே அது வெளியே தெரிகிற அச்சீவ்மெண்ட், தெரியாத அச்சீவ்மெண்ட் என்பது பலருக்கு உதவி செய்கிறார் அவர். பல பேருக்கு, பல எஜுகேஷன்ஸுக்கு, கோயில் கட்டுறதுலேருந்து, இது கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு போடுறதுலேருந்து, தனக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷத்தை எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர் செண்பகமூர்த்தி சார். அதனால தான் அவர் என்னைக்கு நம்மளை கூப்பிட்டாலும் நம்ம முன்னாடி வந்து நிற்கிறது என்னென்னா, அந்த நல்ல மனசுக்கு தான், அந்த நல்ல நட்புக்கு தான். கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி வந்து இந்த அசோசியேஷனில் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் அதில் ஒரு பார்ட்டிசிபேட்டாக இருந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி சொன்னாங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேட் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பர் சார். உண்மையாகவே வெரி வெரி இன்ஸ்பைரிங் சார். அதை ஏன்னா நான் என்னைக்கு வேணா இந்த உலகம் ஒரு நாள் சுத்தாமல் கூட நீங்கள், ஆனால் அவர் ஓடாத நாள் நான் பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து எவ்ரி டே அது வந்து அவருக்கு ஒரு சுவாசம் மாதிரி, ஒரு மூச்சு மாதிரி, ஹார்ட் பீட் மாதிரி அவர் வந்து அந்த ரன்னிங்கை வந்து அவ்வளோ நேசித்து செய்யக்கூடிய ஒரு அவரோட சார் வந்து அந்த அப்படி ஒரு சிறந்த பர்சனாலிட்டி.
இன்னைக்கு வந்து நான் பார்க்குறேன், இன்னைக்கு பார்க்குறேன் 32, 35, 40, 45, நான் எபோவ் 60 எல்லாம் வந்து ஒரு அம்மா ஓடுறாங்க. ஒருத்தங்க 95 ஓடு பாதி ஓடி நடந்து பாதி ஓடி போகிறாங்க தெரியுமா? டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், சந்தோஷம் என்பது காசுலேயோ பணத்துலேயோ இல்லை, தம்பி சொன்ன மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு அந்த அம்மா வந்து அந்த பாட்டி வந்து அச்சீவ் பண்ணாங்கல்ல, போய் அந்த கோட்டை, அந்த கோட்டிலேருந்து இந்த கோட்டை வந்து தொட்டாங்க தெரியுமா? That is a real அச்சீவ்மெண்ட்மா. உண்மையாகவே சூப்பர்மா, உண்மையாகவே சூப்பர்மா, சூப்பர்மா. ஆமாம், உண்மையாகவே நான் அவங்கள பார்த்தேன். ராதாபாய் அம்மா அவங்க வந்து ஓடி போய் அந்த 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 டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அந்த வயசுல எல்லாம் நம்மெல்லாம் நடப்போமான்னு கூட தெரியாது. அவங்க வந்து இன்னைக்கு வந்து வந்து இவ்வளோ தூரம் நான் பண்ணுறாங்கன்னா உண்மையாகவே பலருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. உலகத்தில் எவ்வளோ சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும், எவ்வளோ பணப்பொருள்கள் சேர்த்து வச்சாலும், இந்த வெல்த்தும் இந்த சந்தோஷமும் தான் நமக்கு வந்து ஆரோக்கிய, உடல் ஆரோக்கியம் தான் ஒரு சந்தோஷம். அதனால தான் நான் எந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு போனாலும் ஒன்று சொல்லுவேன். ஒரு ட்ரெட்மில்லோட ஆட் ஒன்று பார்த்தேன். அதில் வந்து என்னன்னா, your body is your temple அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம இதயம் வந்து இறைவன் குடியிருக்கும் கோயில் என்றால் அந்த அந்த உடலை வந்து அந்த உடல் தான் அந்த கோயில் இல்லை. அந்த கோயிலுக்கு நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும், ஏன்னா எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும். கண்டிப்பாக அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அது உடற்பயிற்சியில் மட்டுமே அது நிகழும். கண்டிப்பாக அந்த நம்ம Chennai district Madras athletic association, Chennai district Madras athletic championship, இந்த அசோசியேஷனை நடத்துகிற எல்லாருக்குமே என்னுடைய சந்தோஷமும் அன்பும் நன்றியும். ஓகேயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து இன்றைக்கி வந்து எங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம அர்ஜுன் சார், பிரகாஷ், சூரிய பிரகாஷ் சார், நம்ம பேர் தான் அவருக்கும், சூர்யாவும் இருக்குது, பிரகாஷும் இருக்குது அவருக்கு. அப்புறம் நண்பர் சித்தார்த் சார், அவருக்கு வந்து மிஸ்யூ படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் சித்தா படம் மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்துறேன் சார். அப்புறம் என்னோட தம்பி soori தம்பி வந்து உண்மையாகவே பலருக்கு ஒரு உதாரணம்ங்க. உண்மையாக ஒரு இவருடைய வாழ்க்கையே வந்து ஒரு இவருடைய ஆன் ஸ்க்ரீனில் இப்போ ஹீரோ ஆகிட்டாரு, ஆஃப் ஸ்க்ரீனோட ஒரு வாழ்க்கையே ஒரு ஹீரோயிசம் தான். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு சாதாரண புகை போட்டு ஓடிய ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து வளர்ந்து இந்த அளவுக்கு நிற்கிறாருன்னா ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடி இந்த இடத்துக்கு வந்திருப்பாருன்னா கண்டிப்பாக தம்பி சூப்பர் தம்பி, உண்மையா சூப்பர் தம்பி, நீங்கள் ஹீரோ தம்பி, நீங்கள் சினிமாவில் ஹீரோ ஆகாட்டாலும் நீங்கள் ஹீரோ தம்பி.
பட் இப்போ சினிமாலேயே அவர் ஹீரோ. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணம் உண்மையாகவே. அப்புறம் Shenbagamoorthy sir, evergreen Shenbagamoorthy sir. எனக்கு வந்து அவர்கிட்ட ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னென்னா டிசிப்ளின் அண்டு நல்ல மனசு. இந்த ரெண்டும் வந்து அவருக்கு வந்து ரெண்டு பில்லராக நிற்கிது. அவருக்கு அவர் வந்து அவருடைய சிஸ்டம் இன்னைக்கு வந்து அவர் நல்லா இருக்குன்னா, எவ்வளோ வளர்ந்தாலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவர் தன்னிலை மறந்ததில்லை. அவர் இந்த கைண்ட்னஸை மறந்ததே கிடையாது. உண்மையாகவே அந்த கிரவுண்டில் எப்படி கிரவுண்டடாக அவர் ஓடுறாரோ அந்த மாதிரி அவர் வாழ்க்கையிலையும் அவர் ரொம்ப கிரவுண்டடாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மனிதர். அவருடைய நட்பு எனக்கு என்றைக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்பு சார். ரொம்ப சந்தோஷம். லைக்கா ப்ரொடியூசர் CEO நம்ம தமிழ்குமரன் சார், அவர் வந்து எனக்கு டான்லேருந்து ரொம்ப பழக்கமானது. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் ஒரு படம் முன்னாடி ஒரு படம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணார். அப்போது என்றென்றும் புன்னகை. அப்போ வந்து அவர் ஆஃபீஸே ஆஃபீஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அடிக்கடி நாங்கள் மீட் பண்ணி சேட் பண்ணுவோம். இன்றைக்கி அதை அந்த நட்பு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நல்ல மார்னிங்கில் உங்களை எல்லாரையும் சந்தித்து இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது செகண்ட் டைம் வரேன், நான் தொடர்ந்து வருவேன் கண்டிப்பாக. ஏன்னா என்னுடைய நம்ம செண்பகமூர்த்தி சாருக்காக நான் always I will come here டெஃபினட்டாக. நேற்று கூட ஷூட்டிங்கில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, பட் பரவாயில்ல, இது இருந்தாலும் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி செகண்ட் சண்டே இருந்தாலும் நம்ம பத்திரிகை நண்பர்கள் இவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரும் வந்து உண்மையாகவே இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஒரு கிரவுண்டுக்குள்ளே நடக்கிற இந்த விஷயத்தை தமிழ்நாடு மொத்தமும் கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் மூலமாக தான் அது போக போகுது. அதுக்கு டெஃபினட்டாக அதை வந்து நீங்கள் உங்கள் பணியை இன்றைக்கி வந்து சிறப்பாக செஞ்சதுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு என்றைக்கும் என்னுடைய நன்றி. Thank you so much. அந்த அம்மா கிருஷ்ணவேணி அம்மா, ஆமாம், போன தடவை நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன். இந்த தடவை நான் பக்கத்தில் கூட நின்னேன். ஓகே தான், ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் இண்டிவிஜுவலாக பாராட்ட முடியலை, இருந்தாலும் எல்லாருக்கும் என்னுடைய அன்பையும் சந்தோஷத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ஒரு producer.
Thank you, thank you sir.